அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். டபுள் பீன்ஸ் பட்டர் மசாலா கிரேவி செய்ய போறோம். டபுள் பீன்ஸை ஒரு 6 ஹவர் ஊற வச்சு குக்கர்ல சேர்த்து ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்து வாணலி அடுப்புல வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமா முந்திரி சேர்த்து இதோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்புல வச்சு சட்டி சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை ஏலம் போட்டு கொஞ்சம் தாளிச்சுட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்கிற விழுதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பிறகு குக்கர்ல வேக வச்சு வச்சிருக்கிற டபுள் பீன்ஸை இதோட சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியா 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு கஸ்தூரி மெட்டி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.